உளுந்தூர்பேட்டை ரவுண்டானாவில் நடந்த சம்பவம் தொடர்பான காவல்துறையின் உண்மைக்கு புறம்பான விளக்க அறிக்கையை மறுக்கின்றோம் என்று மதுரை ஆதீனம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம். ஜெகநாத், வணக்கம். மதுரை ஆதீனம் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முழு தகவல்களை சொல்லுங்க.
குறிப்பாக மதுரை ஆதீனம் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில் கடந்த இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை உளுந்தூர்பேட்டை ரவுண்டானத்தில் நடந்த சம்பவம் தொடர்பான காவல்துறையின் உண்மைக்கு புறம்பான விளக்கம் அறிக்கையை மறுக்கிறோம். கார் விபத்து தொடர்பாக மதுரை ஆதீனம் இதுவரை எந்தவித புகாரையும் தெரியப்படுத்தவில்லை என காவல்துறை அறிக்கையில் பார்த்தோம். சம்பவம் நடந்த அன்று நிமிடமே பார்த்தோம்னால் சரியாக காலை ஒன்பது நாற்பத்தி இரண்டு மணிக்கு காவல்துறையின் அவசர உதவி எண்ணான நூறுக்கு கால் செய்யப்பட்டு உடனடி தகவல் பரிமாறிவிட்டோம். அதன் பிறகு காலை பத்து ஒன்பது மணிக்கு காவல் உளவு பிரிவு அதிகாரிகளுக்கு தகவலை தெரிவித்து காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளரிடம் பேசியும் இந்த சம்பவம் தொடர்பாக பலமுறை உள்ளூர் காவல்துறையிடம் அதிகாரியிடம் பேசிக் கொண்டிருந்தோம். மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது மணிக்கு உளவுத்துறை டிஎஸ்பி அவர்களுக்கும் எங்களை தொடர்பு கொண்டு சம்பவம் பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டார். நாங்கள் சென்ற சாலையில் எந்தவித தடுப்புகளும் இன்றி சாலை சீராக இருந்தது. சேலம் டு சென்னை சாலையில் தற்காலிக தடுப்பு இருந்தும் கூட மிக வேகமாக வந்த எங்களுடைய வாகனத்தில் மாருதி சுசுகி வாகனம் மோதியது. இந்த சம்பவ இடத்தில் நாங்கள் பார்க்கும்போது எதிரில் வந்த வாகனத்தில் பதிவு எண் போர்டு இல்லை. இரண்டு இஸ்லாமியர்கள் மட்டும் வாகனத்தில் இருந்தனர். காவல்துறை தொடர்பு கொண்டோம் தொடர்பு கொண்டே இருக்கிறோம் என்று தெரியப்படுத்தியவுடன் உடனடியாக சம்பவத்தை விட்டு அவர்கள் நகர்ந்து விட்டார்கள். சம்பவம் நடந்த இருபத்தி ஆறு மணி நேரம் கழித்து எந்தவித தகவலையும் காவல்துறையினர் தெரிவிக்காததால் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்தது. மாநாட்டு மேடையில் மதுரை ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு இது சதியாக இருக்கும் என்று பேசிய உடனே மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. சம்பவம் தொடர்பான உண்மைத்தன்மையை அறிக்கையை காவல்துறை வந்து மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு வெளியிட்டது. எங்களை பற்றியும் எங்கள் தரப்பு வாகனத்தை பற்றியும் முழு விவரங்களை தெளிவாக காவல்துறை அறிவித்தது. எதிர்த்தரப்பு வாகனத்தை பற்றி அவருடைய விவரங்களை பற்றி தடுப்புகளை தாண்டி அவர்கள் மோதியதை பற்றியும் பதிவு எண் பொருத்தப்படாத வாகனம் என்று நாங்கள் குற்றம் சாட்டியதை பற்றியும் ஒரு இடத்தில் கூட காவல்துறை வந்து பதிவு செய்யப்படவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த போது எங்களிடம் அளித்த நகலை பார்த்தோம். இரண்டு ஐந்து இருபத்தி ஐந்து நடந்த விபத்திற்கு நான்கு ஐந்து இருபத்தி ஐந்து அன்று முபாரக் அலி அவர் மீது புகார் அளித்ததாகவும் அதன் அடிப்படையில் இரு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் அறிந்தோம். அவசர அழைப்பு நூறுக்கு கால் செய்து முறையாக முதலில் தகவல் பதிவு செய்த நாங்கள், ஆனால் காவல்துறையிடம் எந்த ஒரு புகாரும் மதுரை ஆதீனம் சார்பாக பெறப்படவில்லை என முழு முழு உண்மையை புறம்பானது என்று பதினைந்துக்கும் மேற்பட்ட முறை காவல்துறை அதிகாரியிடம் தொடர்பு கொண்டு பேசி இது பற்றிய விளக்கங்களை கேட்டறிந்தும் கூட முழு தவறு ஆஹ் மதுரை ஆதீனம் பக்கம்தான் இருக்கிறது என்பதை போல தோற்றம் உருவாகி இருக்கிறது, வேதனை அளிக்கிறது. அந்த மாருதி சுசுகி வாகனத்தில் இருவரும் மட்டுமே பிரயாணம் செய்து வந்தார்கள். ஆனால் முதல் தகவல் அறிக்கையில் குடும்பத்தோடு சென்றோம் என்ற தவறான தகவலை வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் பக்கவாட்டில் வேகமாக வந்து மோதியதன் காரணமாக அதன் வண்ணம் குறிப்பிட்டிருக்கிறது. முன்னூறு முன்னுக்கு முரண்பாக அமைந்துள்ள காவல்துறையின் விளக்கம் அறிக்கை ஒரு சார்புடையதாக உள்ளதாக நாங்கள் கருதுகிறோம் என்று தற்போது ஆதீனத்தின் சார்பாக ஒரு அறிக்கை ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ஜெகநாத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வான் வருவான் புதந்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.